தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இனத்திற்கு, எந்த இன எழுச்சிக்கு எதிரானது? சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு பாசாபிமானம், அதாவது மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது. சமூக பற்று மட்டும்தான் இருக்கணும். மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கே இருக்கும்? இதுல எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றுவது? மொழி அபிமானம் கூடாதென்றால் ஆங்கில மொழி அபிமானம் உங்களுக்கு ஏன் வந்தது? தேசாபிமானம் கூடாதென்றால் திராவிட நாடு கோரிக்கை ஏன் வந்தது? ஈனாபிமானம் இல்லை என்றால் வெறும் பணாபிமானம் மட்டும் உங்களுக்கு ஏன் வந்தது? இந்த கேள்வி எங்கிருந்து வந்தது? இந்த அறிஞர்களிடத்திலிருந்து எனக்கு வந்தது, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வந்தது. ஒரு நெல்லுதான் உடன் பிறந்தார்களே, ஒரு நாற்று தான் உடன் பிறந்தார்களே. நட்டால் ஒரு நாற்றுத்தான். நாற்றங்காலிலிருந்து பிடுங்கி வயலிலே நட்டால் ஒரு நாற்று எண்பது நாற்றுகளாக விரிகிறது, வளர்கிறது. ஒரு நெல் இருபது மணிகளை வைத்தால் கூட ஆயிரத்தி அறுநூறு நெல்மணிகளாக விளைகிறது. அப்படித்தான் இந்த நெல்மணிகள், விதைத்த நெல்மணிகள் பல லட்சக்கணக்கான நெல்மணிகளாக விளைகிறது. அது தமிழ் தேசிய விடுதலை, விடுதலை என்கிற வீரியமிக்க விதைகளாக எழுகிறது. மண்ணை இழந்து, கொடியை இழந்து, கொற்றம் இழந்து அறிஞர் பேரறிஞர் குணாவுடைய எழுத்து என்பது கற்பனை கதை அல்ல. நம்முடைய அறிவாசான் மணியரசனுடைய கருத்தும் பேச்சும் எழுத்தும் வந்து கற்பனை கதை அல்ல, புனைவில் தீட்டப்பட்ட புதினங்கள் அல்ல. தமிழ் பேரினம் பல்லாயிரம் ஆண்டு காலாக தூக்கி சுமந்து வந்த வலியின் மொழியே அவர்களுடைய பேச்சு. எம்மவர்கள் எழுதுகிற எழுத்து வெறும் தண்ணீரிலும் மயிலும் எழுதப்பட்டது அல்ல, கண்ணீரிலும் ரத்தத்தாலும் எழுதப்பட்டது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தலைவன் அடர்ந்த காட்டுக்குள் இருளில் என்னிடத்தில் சொல்கிறான், நமக்கென்று வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுதான். சிலப்பதிகாரம் படிக்கிற போதுதான் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை தலைநகராக கொண்டு என் பாட்டன் ஆண்டான் என்பது தெரிய வருகிறது. வரலாறு கிடையாது, எங்களுக்கென்று வரலாறு இல்லை, வெறும் இலக்கிய சான்றுதான். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடு